இந்த காணொளியில நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இதுவரை காலமும் இந்த ஒரு விடயங்களுக்காக நீங்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து அது எந்த நாடாக இருந்தாலும் குறிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு விடயம் சம்பந்தமான தேவைகள் என்பது அதிகமாக இருந்திருக்கும். அதே சமயம் அவற்றை பெற்றுக்கொள்வதற்காக உள்நாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்களிடம் தொடர்பு கொண்டு அதனை எடுத்து அதனை திருப்பி உங்களிடம் வந்து சேர்வதற்கு என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து தேவைப்படும். ஆகவே அதெல்லாம் உங்களுக்கு விரும்பியவுடன் உங்களுக்கு உடனுக்குடன் அவற்றை பெற்றுக்கொள்வது என்பது பெரிய ஒரு சிரமமான ஒரு விடயமாக இருந்திருக்கும். ஆனால் இனி வருகின்ற காலங்கள்ல அந்த ஒரு சிரமம் வந்து கிடையாது. மாறாக உங்களுக்கு இனிமேல் நீங்கள் அதனை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற மாதிரியான ஒரு திட்டம் ஒன்று தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது என்ன திட்டம், எந்த ஒரு விடயத்தை நான் சொல்கின்றேன் என்பதை வந்து இந்த காணொலியை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதை பற்றிய விரிவான தகவல்களை நாங்கள் இதிலே பார்க்கலாம். அதனையும் விட இன்னும் முக்கியமாக கனடாவினுடைய பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து தற்பொழுது பதவி விலகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே அதை பற்றியும் நாங்கள் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த வெளிநாட்டிலே வாழக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கான ஒரு விடயம் தான் இது. இது ஒரு சந்தோஷமான விடயம் என்று கூட சொல்ல முடியும். அந்த அடிப்படையில அது என்னன்றதை நான் நேரடியாகவே உங்களுக்கு தற்பொழுது சொல்லிக் கொள்கின்றேன். அதாவது வெளிநாடுகள்ல வாழக்கூடிய இலங்கையர்கள் உங்களுடைய பிறப்பு சான்றிதழாக இருக்கட்டும், அல்லது திருமண சான்றிதழாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய குடும்பம் சார்ந்த யாராவது ஒருவருடைய இறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தேவை ஏற்பட்டாலும் சரி, இவற்றை இதுவரை காலமும் நீங்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்ள முடியும்? உங்களுக்கு ஒரு திடீரென அந்த ஒரு சான்றிதழ் தேவைப்படுகின்றது என்றால் அதை நீங்கள் உள்நாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்களிடம் சொல்லி அவர்கள் எடுத்து அதனை வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். அது உங்களிடம் வந்து அடைவதற்கு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் எடுக்கும். ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆவணங்களை நீங்கள் தாமதமின்றி பெற்றுக்கொள்வதற்கு அந்தந்த நாடுகள், நீங்கள் வசிக்கக்கூடிய நாடுகளினுடைய தூதரகங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வகையில, அதனை நீங்கள் உங்கள் உங்களுடைய தூதரகங்களிலேயே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வகையில டிஜிட்டல் வசதிகளை வந்து நேற்றைய தினம், அதாவது திங்கட்கிழமை அன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக் அவர்களினுடைய டிஜிட்டல் மயமாக்கல் நிகழ்ச்சி நிரலின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்கள்ல இந்த ஒரு திட்டமும் ஒன்றாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த திட்டம் வந்து நேற்றைய தினம்தான் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் பார்த்தோமானால் தற்பொழுது ஏழு தூதரகங்களுக்கு தான் இந்த ஒரு திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக இது ஒரு முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்கள். அது அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த ஏழு என்று ஏழு தூதரகங்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது ஜப்பான் மற்றும் கட்டார், குவைத் தூதரகங்கள், அது மட்டுமின்றி மிலானோ, அது மட்டுமல்லாமல் டொரண்டோ மற்றும் மெல்போர்ன், அது மட்டுமின்றி துபாய் ஆகிய நாடுகளினுடைய துணை தூதரகங்களூடாக அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இலங்கையர்களுக்கு வந்து உங்களுடைய பிறப்புச் சான்றிதழ், திருமண சான்றிதழ் அல்லது உங்களுடைய உறவினர்களினுடைய இறப்புச் சான்றிதழ் போன்றவற்றை வந்து தாமதமின்றி பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வந்து கிடைத்திருக்கின்றது. ஆகவே வெறுமனே இது ஏழு நாடுகள் தானா என்று சொல்லி கேட்பீர்கள். நிச்சயமாக தற்பொழுது முன்னோடி நடவடிக்கையாகத்தான் இதனை வந்து முன்னோடி திட்டமாகத்தான் இதனை வந்து அமுல்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த குறிப்பிட்ட இடங்கள்ல நீங்கள் உங்களுடைய சான்றிதழ்களை அந்த துணை தூதரகங்களுக்கு சென்று பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் எதிர்வருகின்ற காலங்கள்ல அனைத்து தூதரகங்கள்லையும் குறிப்பாக இலங்கையர்கள் வந்து எங்கெல்லாம் பறந்து வாழ்கின்றீர்களோ அந்தந்த நாடுகள் அனைத்துலையுமே வந்து இந்த திட்டத்தை வந்து அமல்படுத்துவதற்காக எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பாக இந்த செய்தியை வந்து வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் தான் தெரிவித்திருக்கின்றார். அதாவது எதிர்வருகின்ற காலங்களிலையும் நாங்கள் ஏனைய தூதரகங்களையும் வந்து இதனை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி இதன் அடிப்படையில இந்த ஒரு திட்டம் நேற்றைய தினம் எவ்வாறு ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி கேட்டீர்களானால், இது தொடர்பான இணையதளம் இது வந்து நிச்சயமாக டிஜிட்டல் மயமாக்கல் ஆக மயமாக்கல் ஆகவே இது இணையதளம் ஊடாகத்தான் அனைத்து அனைத்து நடவடிக்கைகளுமே மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான அந்த இணையதளத்தினை வந்து நேற்றைய தினம் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வந்து திறந்து வைத்து இந்த ஒரு திட்டத்தினை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் இந்த குறிப்பிட்ட இடங்களிலே வாழக்கூடிய இலங்கையர்கள் வந்து உங்களுக்கு தேவையான இந்த குறிப்பிட்ட ஆவணங்களை வந்து தாமதமின்றி பெற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு திட்டம் குறிப்பிட்ட உங்களுடைய இந்த திட்டம் குறித்த உங்களுடைய மனநிலை என்ன, உங்களுடைய கருத்து என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து விட மறந்து விடாதீர்கள். நானும் அதனை பார்த்து தெரிந்து கொள்கின்றேன். அதே சமயம் அடுத்த ஒரு தகவலாக நாங்கள் பார்த்தோமானால், கனடாவினுடைய பிரதமராக இதுவரை காலங்களும் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து பதவி வகித்துக் கொண்டிருந்தார். தற்பொழுது அவர் தான் பதவி விலகுவதாக, பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். அதே சமயம் அந்த லிபரல் கட்சியினுடைய அடுத்த தலைவர், அது மட்டுமல்லாமல் அடுத்த பிரதமரும் கூட தெரிவு செய்யப்படும் வரை தெரிவு செய்யப்படுகின்ற காலம் வரைக்கும் தானே பிரதமராக பதவி வகிப்பேன் என்பதையும் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ராஜினாமா செய்தாலும் அவர் வந்து அந்த புதிய பத பிரதமராக ஒருவர் தெரிவு செய்யப்படும் வரைக்கும் அவர் பதவி வகிப்பார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக சர்வதேச அளவில் வந்து பல்வேறு நெருக்கடிகளை கனடாவினுடைய பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து சந்தித்து வருகின்றார் என்றால் நிச்சயமாக அது ஒரு உண்மையான விடயமும் கூட. வெறுமனே சர்வதேச அளவில் என்று மட்டுமில்லாமல் உள்நாட்டிலேயும் கூட பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு அவர் முகம் கொடுக்க நேரிட்டிருந்தது. இந்த நிலைமையில தான் அவர் வந்து அதாவது ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று சொல்லி அவருடைய சொந்த கட்சியான லிபரல் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களே அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருந்தார்கள் என்று கூட சொல்ல முடியும். அது மட்டுமல்லாமல் அவரை வெறுமனே அந்த பதவி விலகுவது மட்டுமின்றி மீண்டும் கனடா தேர்தலில் வந்து போட்டியிடக்கூடாது என்று சொல்லியும் கூட வலியுறுத்தி வந்து கொண்டிருந்திருந்தார்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இரண்டையும் தாண்டி கட்சியினுடைய தலைவர் பதவியில இருந்தும் கூட அவரை நீக்கிவிட்டு வேறு ஒருவரை நியமிக்கக்கூடிய ஒரு ஆலோசனையிலையுமே வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு சமயத்துல அவருடைய சொந்த கட்சியே அவருக்கு எதிராக இருக்கின்றது என்கின்ற சமயத்துல இவ்வளவு காலமும் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுத்து வந்த என்டிபி கட்சியும் வந்து ஆதரவை விலக்கி கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்திலையும் கூட நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தார்கள். ஆகவே இவ்வாறு பலதரப்பட்ட ஒரு விடயங்கள் இருக்கின்ற பொழுது வரவிருக்கக்கூடிய அமெரிக்க நிர்வாகத்துடனான உறவு உங்களுக்கு தெரியும். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்க இருக்கின்றார். ஆகவே அந்த நாட்டு நிர்வாகத்தினருடன் இருக்கக்கூடிய அந்த ஒரு தொடர்பும் சரி, அல்லது உள்நாட்டு மற்றும் சர்வதேச பிரச்சனைகளை அவர் தற்பொழுது கையாள்கின்ற விதத்தினையும் சரி சுட்டி காட்டித்தான் அவர் வந்து வெளியேற வேண்டும், அந்த பதவியிலிருந்து விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும்பான்மையான ஒரு நெருக்கடி ஒன்று அவருக்கு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில அவர் நீங்கள் எல்லாம் எனக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியது காணும், ஆகவே நீங்கள் அனைவரும் எனக்கு எதிராக போர்க்கொடி தூக்க தேவையில்லை, நானே பதவியிலிருந்து விலகுகின்றேன் என்கின்ற மாதிரியாக அவர் வந்து கனடாவினுடைய பிரதமர் பதவியிலிருந்து மட்டுமல்லாமல் லிபரல் கட்சியினுடைய தலைவர் பதவியில இருந்தும் கூட அவர் ராஜினாமா செய்திருக்கின்றார். ஆகவே பிரதமராக பதவி விலகினாலும் அடுத்த புதிய பிரதமர் வந்து பத பதவி ஏற்கும் வரைக்கும், புதியவர் ஒருவர் வந்து தெரிவு செய்யப்படும் வரைக்கும் தானே பதவி வகிப்பேன் என்பதையுமே அந்த இடத்திலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த வகையில வருகின்ற எட்டாம் தேதி, அதாவது நாளைய தினம் வந்து கட்சியினுடைய உயர்மட்ட குழு கூட்டத்துல புதிய பிரதமர் வந்து தேர்வு செய்யப்பட இருக்கின்றார் அப்படி என்று சொல்லியும் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ஆகவே அந்த புதிய பிரதமர் பதவியேற்றதன் பின்னராக அவர் வந்து பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருந்தாலும் தற்பொழுது பதவி வகித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அதன் பின்னராக அவர் முற்றுமுழுதாகவே அந்த இடத்திலிருந்து விலகி விடுவார் என்பது கிடைக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஆகவே இது பற்றி உங்களுடைய தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.